ஆலியா மானஷா அவங்க என்னுடைய ஓட்டை இவருக்கு தான் போடுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வெளிப்படையாக ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் நடிகை சாய் பல்லவி அவங்க தன்னுடைய சமூக பக்கங்களில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தளபதி விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவிலிருந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் அரசியல் வேலைகளை கவனம் செலுத்திக்கிட்டு வராரு. என்னுடைய ஓட்டு நான் இவருக்கு தான் போடுவேன்னு சொல்லிட்டு ஆலியா மானஷா அவங்க ஒரு பேட்டியில் வெளிப்படையாக பேசியிருக்காங்க. ராஜாராணி சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தானே ஆலியா மானஷா. அதன் பிறகு ஒரு சில சீரியல் நடிச்சிருக்காங்க. தன் கூட நடித்த சஞ்சீவ் என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆலியா மானஷா மதுரையில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக வந்தாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சதும் செய்திகளை சந்தித்து ஒரு பேட்டின்னு கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு மதுரைக்கு வர்றது ரொம்பவே பிடிச்சிருக்குது. இங்கே இருக்க மக்களாம் ரொம்ப அன்போடையும் பாசத்தோடையும் பழகுறாங்க. எனக்கு சினிமாவில் நடிப்பதை விட சீரியல் நடிக்க தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ செய்தியாளர் ஒருத்தர் தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆலியா மானஷா அவங்க என்னுடைய ஓட்டு கண்டிப்பாக தளபதி விஜய் அவர்களுக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அரசியலில் தளபதி விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து ஓட்டு சேகரிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆலியா மானஷா அவங்க எனக்கு அதற்கெல்லாம் நேரம் கிடையாது. எனக்கு என்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கவும் நான் சீரியல் நடிக்கிறதுக்கு ஷூட்டிங்க்கு போக தான் நேரம் சரியாக இருக்குது. கண்டிப்பாக என்னுடைய ஓட்டு தளபதி விஜய் சார் அவர்களுக்கு தான் போடுவேன் அப்படின்னு வெளிப்படையாக ஆலியா மானஷா அவங்க பேசியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகி வருது. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுருந்துச்சு. இந்த நிலையில் நடிகை சாய் பல்லவி அவங்க ரன்வீர் கபூர் அவர்களுடன் இணைஞ்சு ராமாயண திரைப்படத்தில் சீதை கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி தெலுங்குல ரிலீஸ் ஆன ராமஜெயம் திரைப்படத்தில் சீதை கதாபாத்திரத்தில் நடிகை நயன்தாரா அவங்க நடிச்சிருந்தாங்க. அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் நான் நான்வெஜ் எதுவுமே சாப்பிடவே இல்லை அப்படின்னு நயன்தாரா அவங்க ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் தற்சமயக்கு சாய் பல்லவி அவங்க ராமாயண திரைப்படத்தில் சீதை கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றது கிடையாது. அவங்க எங்கே ஷூட்டிங் போனாலும் கூடவே சமயக்கார கூட்டிகிட்டு போயிட்டு வெஜ்ஜாக சமைச்சு சாப்பிட்றாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் சோசியல் மீடியாவில் வைரலானது. இதை பார்த்தா சாய் பல்லவி அவங்க தன்னுடைய சமூக பக்கங்களில் ஒரு சில செய்திகள் சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் எப்போதும் வதந்திகளுக்கும் தவறான அறிக்கைகளுக்கும் பொய்யான செய்திகளையும் கண்டிக்கிறது இல்லை. ஆனால் இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன். என்னுடைய திரைப்படத்தோடைய அப்டேட் வரும்போதும் சரி, என்னுடைய திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, என்னை பற்றி சில வதந்திகள்லாம் வெளியாகுது. இனிமேல் என்னை பற்றி சில வதந்திகள்லாம் வெளியாகனா அந்த பிரபலமான மீடியாக்கள் மீது வதந்திகளை பரப்புகிற பிரபலங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்னு சாய் பல்லவி அவங்க சமூக பக்கங்களில் சொல்லியிருக்காங்க. சாய் பல்லவி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அளித்த பேட்டியில் நான் இயல்பாகவே நான் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றது கிடையாது, வெஜ் மட்டும் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்கள்.